Gpay பண்ணிட்டு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதை சொல்லித்தான் என்னை இப்படி ஏமாத்தி தொலைச்சிட்டாங்க. என்னை நடு ரோட்ல நிறுத்தி என்னை பிச்சை எடுக்காத நிலைமைக்கே விட்டுட்டாங்க. வீடியோ காலை கட் பண்ணிட்டு அவ அனுப்புனது எல்லாத்தையுமே டெலிட் பண்ணிட்டா.
ஆனால் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம்.
போட வேண்டியது உங்க அக்கௌண்ட்டுக்கு ஏற மாட்டேங்குது, அதனால ஜிபேல பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க.
இது மார்க் நீங்க நல்லா எடுத்திருக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்களா?
அதெல்லாம் இல்லை. இதுக்கு முன்னாடி வரும் உங்களுக்கு 6வதுல இருந்தே ஏறிக்கிட்டு தான் இருக்கு. 6வதுல இருந்தே ஏறிக்கிட்டு தான் இருக்கு.
அது வந்து அக்கௌண்ட்ல தான் வருங்களா?
அக்கௌண்ட்ல நான் கேட்டேன், அக்கௌண்ட்டுக்கு தானே வரும், நீங்க ஏன் இப்படி கையில தரீங்கன்னு சொல்லிட்டு அக்கௌண்ட்ல பார்த்தா எல்லாம் எடுக்கிறாங்க, அதனால Gpay பண்ணிட்டு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதை சொல்லித்தான் என்னை இப்படி ஏமாத்தி தொலைச்சிட்டாங்க. என்னை நடு ரோட்ல நிறுத்தி என்னை பிச்சை எடுக்காத நிலைமைக்கே விட்டுட்டாங்க.
பேசுன லேடிஸ்
லேடிஸ் தாங்க பேசினாங்க.
என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லுங்க. என்ன?
உங்களுக்கு ஸ்கூல்ல வந்து இப்ப அந்த அந்த என்னமோ நான் முதல்வன் திட்டம் 1000 ரூபாய் பணம் வருங்க, அந்த பணமா?
ஸ்கூல்ல இருந்து காலேஜ் அந்த இதெல்லாம் இது வந்து கேசட்டை பொறுத்த அளவு ஏறும்.
ஓகே, அந்த ஸ்காலர்ஷிப் அது அக்கௌண்ட்ல தான் வருங்களா?
ஆமாங்க, அக்கௌண்ட்ல தாங்க வரும். எங்களுக்கு அக்கௌண்ட்ல வந்தாவே மெசேஜ் வந்துடும். ஆனா உங்களுக்கு அக்கௌண்ட்ல ஏறல, 2020லே போட வேண்டிய காசு உங்களுக்கு பெண்டிங் ஆகி நிக்குது, இந்த காசு போட சொல்லி சொல்லியிருக்காங்க. நாங்க சென்னையில இருந்து பேசுறோம்னு சொல்லி சொல்லவும் தான் நான் எங்க வீட்டுக்கார்ட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன். சொல்லி லேடிஸே தான் கடைசி வரலையும் பேசுனாங்க.
பேசுனது லேடிஸ் தாங்களா?
நாங்க இதெல்லாம் தெரிஞ்சு அமௌண்ட் எடுக்கிறது தெரிஞ்சு நாங்க சூரம்பட்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர வர வீடியோ காலை கட் பண்ணிட்டு அவ அனுப்புனது எல்லாத்தையுமே டெலிட் பண்ணிட்டா.
இப்போ வீடியோ கால் வந்து இது பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாங்க, அவ மூஞ்ச காட்டல, அவ மூஞ்ச காட்டல. இந்த காலத்துலயும் இப்படி ஒரு ஏமாளி.
வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோல பேசின அந்த பெண்ணை பார்க்கும்போது, இவங்களை பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப வருத்தமா இருக்கு. அவங்களோட கணவர் வந்து தன்னோட மகள் படிப்புக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு பணம் சேர்த்திருக்கார். அதை அவங்களுமே சொல்றாங்க. ஒரு பிரைவேட் ஹோட்டல்ல செக்யூரிட்டியா வேலை செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்திருக்காரு. லாஸ்ட் 3 மாசமா அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாததுனால வேலைக்கும் போகல அப்படின்றதையும் அவங்க சொல்றாங்க.
இது கஷ்டப்பட்டு எங்கள் வீட்டுக்காரர் நைட்டு பகலும் வேலை செஞ்சு 1 ரூபா 2 ரூபாயா சேர்த்தாருங்க. பிள்ளைங்களுக்கு வேணுமே அப்படின்னு. அவரு உடம்பு சரியில்லாதவருங்க. ஈடன் ஹோட்டலில் வேலை செஞ்சாருங்க. இப்போ உடம்பு முடியலன்னு 3 மாசமா வீட்டில் தான் இருக்கிறாருங்க.
ஸோ ரொம்ப அதை பார்க்கும்போது நமக்கு உண்மையிலே என்னடா இப்படி மனசாட்சியே இல்லாம இப்படி ஏமாத்திருக்காங்க அந்த கும்பல் அவ்வளோ. ஏன்னா அந்த பணத்தை தாண்டி அதுல அவரோட உழைப்பு இருக்கு அப்படின்றது தெரியுது இல்லையா?
ஆனால் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம்.
ஸோ அப்படி சேர்க்கப்பட்ட ஒரு தொகையை எங்கேயோ இருக்கிற கும்பல் ரொம்ப ஈஸியா மனசாட்சியே இல்லாம இதை ஏமாத்திட்டாங்க, மோசடி பண்ணி ஏமாத்திட்டாங்கன்னு நினைக்கும் போது அந்த கும்பல் மேல அவ்வளோ கோபம் வருது. ஆனா என்ன பண்றது, அந்த கும்பலை வந்து நம்ம சைட்ல இருந்து எதுவுமே பண்ண முடியாத சுச்சுவேஷன் தான். பட் அவங்க வந்து புகார் கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கும்பலை காவல்துறையுமே கைது பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த மாதிரி உங்களுக்கும் ஒரு கால் வருது, நீங்க ஏமாத்திட்டீங்க அப்படின்னா தயவு செய்து கம்ப்ளைண்ட் கொடுங்க.
இல்லப்பா நான் ஏமாறலாம் இல்லை, நான் எஸ்கேப் ஆகிட்டேன், கால் நான் தெளிவா வந்து காலை கட் பண்ணிட்டேன், இப்படி நீங்க சொல்றவங்களா இருந்தாலும் தயவு செய்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கால் வந்தாலே கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க அதிகமான புகார் வந்து கொடுக்கும்போது தான் காவல்துறையினரால இந்த கும்பலை ஈஸியா ட்ராக் பண்றதுக்கான டூல் ஏதாவது கிடைக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு புகார் கொடுக்கும்போது அந்த புகார் மூலமா ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கலாம். ஸோ அது மூலமா காவல்துறை அவங்கள டார்கெட் பண்ணி பிடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ நீங்க ஏமாந்தாலும் சரி ஏமாறலனாலும் சரி, இந்த மாதிரியான ஒரு கால் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னாலே தயவு செய்து புகார் கொடுங்க. இது ரிலேட்டடா கடந்த ஜனவரி மாதமே பள்ளி கல்வித்துறை சார்பா ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி வந்து நாங்க ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம், உங்க பையனுக்கு வந்து உங்க பொண்ணுக்கு பையனுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் வந்திருக்கு, இமிடியேட்டா உங்களுக்கு சென்ட் பண்ணணும், அதை நாங்க ஜிபேல தான் சென்ட் பண்ணுவோம், இப்படிலாம் கால் வருது. ஸோ இந்த காலெல்லாம் நம்பாதீங்க. அப்படி யாருமே அரசு தரப்புல இருந்து அப்படி எந்த காலுமே யாரும் பண்ண மாட்டாங்க, எந்த ஸ்கூல்ல இருந்தும் அப்படி கால் வராது அப்படின்னு பள்ளிக்கல்வித்துறை சார்பா ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுச்சு. அதை நம்மளுமே வீடியோவா பண்ணியிருந்தோம். பட் அந்த வீடியோவை பார்த்துக்கிட்டீங்கன்னா இப்ப வரைக்குமே ஒரு 3000 பேர் தான் பார்த்துருக்காங்க. ஸோ நல்ல விஷயத்த அதுவும் நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும்னு ஷேர் பண்ற வீடியோக்கு ஆதரவு தாங்க. இப்ப இந்த பெண் பேசினாங்க இல்லையா, பணம் இழந்த பெண், அந்த பெண்ணோட வீடியோ பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி இனி வேற யாரும் ஏமாந்துடக்கூடாது அப்படின்றதுனால இதை பத்தி நிறைய பேர்ட்ட சொல்லுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி.
உங்களுக்கு எந்த மாணவனோ மாணவியோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கல்வி உதவித்தொகையை உங்கள் வங்கி கணக்கு நேரடியாக பணம் வந்து சேர்ந்துரும். அதனால் உங்களை தொடர்பு கொண்டு அந்த ஸ்மார்ட் ஃபோனில் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி கல்வி உதவித்தொகை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி யாராவது உங்களை ஆசை வார்த்தை காமிச்சா தயவு செய்து ஏமாற வேண்டாம்.